ஸ்ரீதேவி பத்ரகாளி முடுப்பிரம்மனின் அருள் ஆசீர்வாதம் கிடைக்கட்டுங்க. என்றைக்குமே அம்மாவோட ஆசீர்வாதம் நமக்கலாங்க. அதாவது என்னென்னா, இன்றைக்கி 6 மணி பூஜைங்க. ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் 6 மணி பூஜை. இந்த பூஜையில் வந்து உங்களுக்கு விசேஷம் என்னென்னா, 6 மணி பூஜையில் இளநீ, கதலி பழம், அவல் பொருள் வைப்பாங்கங்க. இது மூணு நாலுமே வந்து அம்மாவுக்கு உயர்ந்ததுங்க. அதாவது இந்த கதலி பழத்தை நீங்கள் வாங்கி சாப்பிடும்போது எந்த டேஸ்ட்டும் இருக்காது, இந்த இளநீலையும் எந்த டேஸ்ட்டும் இருக்காது. ஆனால் எல்லாமே அம்மாவோட சக்தி தாங்க. நீங்களே வந்து வேணாம் வந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த பழம், இந்த அவல் பொரியெல்லாம் சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்கள் உடம்புல எந்த ஒரு நோய் இருந்தாலும் சரியாயிடும். மனக்குழப்பமாக இருக்கவங்களுக்கு ரொம்ப ஒரு சொல்யூஷனுங்க. அம்மா வந்து கும்பிட்டு போங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். பட் நீங்கள் வர முடியலனாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நான் அம்மாக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக அது நிறைவேறி முடிச்சோன்னே நீங்களே வருவீங்க அம்மாவை காண. சரிங்களா? அனைவருக்கும் இது இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் ஏதோ ஒரு பாக்கியம் செஞ்சுருப்பீங்க முடுப்பிரம்மனோட வீடியோ. சரிங்களா? அனைவருக்கும் முடுப்பிரம்மன் அருள் ஆசீர்வாதம் என்றைக்குமே உண்டுங்க. நன்றிங்க, வணக்கங்க.